Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கேப்பக்கூழ் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த மாதிரி டைமில் இந்த சீசனில் இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அது காலையில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதை நம்ம செய்கிறதுக்கு நீர்த்தண்ணியில் தான் செய்ய போகிறோம். நீர்த்தண்ணியில் இந்த மாவை கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா மாவு கட்டி போட்டுருந்தா கிண்டையில், அதனால தான் நம்ம நீர்த்தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான ஹீமோக்ளோபின் எல்லாமே இதில் இருக்குது. இதில் எல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இது ரொம்ப விலை மலிவாகவும் கிடைக்கும். அதனால நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் டெய்லி காலையில் உணவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்லாம் இதை காலையில் ஒரு டைம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் சுகர்லாம் இதில் ரொம்ப கட்டுக்குள்ளே இருக்கும். நம்ம தூக்கம் வராமல் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்கல்ல, அவங்களாம் அந்த கேப்பக்கூழ ரெகுலராக சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். மன உளைச்சல், மன சோர்வு இது உள்ளவங்க எல்லாருமே இந்த கேப்பக்கூழ நல்லா கிண்டி சாப்பிட்லாம். முக்கியமானது இது ரொம்ப விலை கம்மி. அதனால நீங்கள் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம முந்தின நாள் ஊற்றி வச்சுருப்போம்ல பழைய கஞ்சி, பழைய சோறு, அதில் செஞ்சு சாப்பிடுங்க. அந்த பழைய சோறையும் கொஞ்சம் போடுங்க, அதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நீர் தண்ணியில் அந்த மாவை நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் ஊற்றுங்க. ஏன்னா செய்ய தெரியாதவங்களுக்கு அது அப்படியே கட்டி விழுந்துரும்ல. நல்லா பழகினவங்க அப்படியே தண்ணி நீர் தண்ணியை கொதிக்க வச்சு அப்படியே தூவிடுவாங்க. இது நல்லா த நம்ம தனியாக கரைச்சி ஊற்றுனோம்னா கட்டி விழாது. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் அடி கனமான பாத்திரத்தில் வைங்க, சிம்மிலே வைங்க. இந்த மாதிரி பதத்தை வரந்தண்ணி அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. நம்ம தண்ணி காணலன்னா கூட செய்யலை ஊற்றிக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் வந்து மண்பானையிலையும் செய்யலாம். நான் வந்து குக்கர் அந்த பாத்திரத்தை வச்சுருக்கேன். ஏன்னா அது அடி கனமான பாத்திரம் இருக்கிறதுனால ஹீட் ஏறிட்டே இருக்கும்ல, அதனால பிடிக்காது. நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் குழு குழுன்னு வந்துட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் கூட ஆஃப் பண்ணிடலாம். வேணா இன்னும் கொஞ்சம் கிண்டிட்டு, ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் பரிமாறல ரொம்ப நல்லா கட்டியாயிரும். நல்லா அந்த பழைய சோறும் அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வெங்காயம் வச்சு சாப்பிட, மோர் ஊற்றி சாப்பிடுங்க. நம்ம உடம்ப நல்லா குளிர்ச்சியாக வச்சுருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. வயலில் வேலை செய்கிறவங்களாம், காலையில் கிராமத்தில் உள்ளவங்களாம் கண்டிப்பாக இதை தான் சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஃபுட்டை பழகி கொடுங்க. பார்த்தீங்களா, ஆறுனவுடனே பரிமாறினோடனே அப்படியே கட்டி ஆயிரும். ஆறுனோடனே பரிமாறுங்க, மோர் ஊற்றி சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு, விலை மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பால் ஊட்டும் தாய்மார்கள் இதை கண்டிப்பாக குடிங்க. உங்களுக்கு வந்து பால் சுரப்பு அதிகமாக இருக்கும். Thank you friends.